காணொலியை பார்ப்பதுக்கு முன்னாடியே காணொலியை ஷேர் பண்ணி இந்த இடத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோரிக்கை உங்ககிட்ட வச்சுக்கிறேங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் நாங்க போறோம். இந்த இடத்தை மீட்கணும் அப்படின்னா அது ஷேர் பண்ணனாலதான் முடியும். ஏன்னா நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிய வரும். அரசாங்க பார்வை விழுந்து இந்த இடம் வந்து மீட்கப்படும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 30 தூண்கள், 350க்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வழிப்போக்கர் தங்கும் மண்டபத்துல தான் இன்னைக்கு நான் இருக்கேன். இந்த வழிப்போக்கர் தங்கும் மண்டபம் எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து கிருஷ்ணன் கோயில் செல்லும் சாலையில பிள்ளையார் நத்தம் அப்படின்ற ஒரு இடத்துல தாங்க சாலைக்கு அப்படியே பக்கத்துல இருக்குது. நாயக்கர்கள் காலத்துல கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய மண்டபம். நீங்களே யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 350 சிற்பங்களுக்கு மேல வந்து இங்க இருக்குது. ஆனா இதோட தற்போதைய நிலைமை இந்த மாதிரி இடியக்கூடிய ஒரு தருவாயில தாங்க இருக்குது. தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு 400 வருட பழமைய இன்னும் நம்ம ஒரு 400 வருடத்துக்கு எடுத்து போனோம் அப்படின்னா அது வந்து அரசாங்க பார்வைக்கு போகணும். அரசாங்கம் இந்த இடத்த வந்து தயவு செஞ்சு வந்து பராமரிப்பு செய்யணும். தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணுங்க.